என் தங்க பிள்ளையே நீ இவரை சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று என்னிடம் சொன்னால் இல்லவா இப்பொழுது அவரை சந்திப்பதற்கான நேர காலத்தை நான் குறித்து விட்டேன் புரிந்து கொள்ளாதவரை நான் எப்படி அம்மா அவரை புரிய வைப்பது என்று நீ யோசித்தாய் அதற்கு எல்லாம் நீ ஏன் கவலைப்படுகிறாய் பாரத்தையும் பொறுப்பையும் தான் இந்த தாயிடம் ஒப்படைத்து விட்டாயே அதன் பிறகும் உன்னால் முடியாது என்ற காரியம் இருக்கிறதா உன் பொறுப்புகள் என்ன உன் கடமைகள் என்ன என்று உனக்கு நான் வகுத்த பாதையை வழிகாட்டி கொண்டு இருக்கும் பொழுது உனக்கான வெற்றி பாதையை நான் தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே நினைவில் கொள் உன் ஆசைகளுக்கு அங்கு எதிர்காலம் எப்பொழுதுமே அங்கு தேவைதான் ஆனால் வாழ்க்கை என்பது எப்பொழுது எப்படி மாறுமென்றே தெரியாது அதனால் உன் வாழ்க்கையை பற்றி எதிர்காலத்தை நீ கவலை கொள்ளாதே நாம் பேசும் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கான வெற்றி தோல்வி நீ தீர்மானித்து கொண்டிருக்கின்றது அதனால் யாரிடம் எப்படி பேசினாலும் நன்மை அறிந்தும் இடம் பொருள் அறிந்தும் நீ செயல்பட்டு கொண்டே இரு மனம் தளரும் போது நீ என்ன செய்வது அம்மா என்றுதானே கேட்கிறாய் என் தங்க பிள்ளையே நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள் மனம் தளரும் போது கண்ணாடி முன் நின்று பார்த்தால் அது உன் முகத்தை மட்டுமல்ல உன் உள்ளத்தையும் வழிகாட்டிவிடும் ஏனென்றால் உன் மகம் கலையிழந்து காணப்படுவதே அதில் உணர்வாய் அப்பொழுது நீ உன்னையே அழகுபடுத்திக் கொள்வாய் நான் ஏன் இவ்வளவு சோர்வடைந்து கொண்டு இருக்கின்றேன் நான் இவ்வளவு ஏன் அங்கு நிறத்தை மாற்றிக்கொண்டு இருக்கின்றேன் என்று அப்பொழுது உன்னை அறியாமலே நீ உன்னை அழகுபடுத்திக் கொள்வாய் அல்லவா அப்படித்தான் என் தங்க பிள்ளையே நான் சொல்கிறேன் நீ மிக மிக சோர்வாக இருக்கும் பொழுது இந்த தாயை நம்பி இந்த தாயின் மீது நம்பிக்கையோடு தீர்க்கமாக வைத்துக்கொள் நிச்சயமாக உனக்கு வெற்றி என்னும் ஒன்றை தான் நான் வழிகாட்டப் போகிறேன் யாருடைய விஷயத்தை நினைத்து யாருடைய வருகைக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்களோ இப்பொழுது உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை தீர்மானிப்பதற்காக அவர்களே வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இனிமேலாவது என் வாழ்க்கை மாறுமா என்ற கேள்விகளோடு தானே நீ எழுந்து வந்து கொண்டு இருக்கின்றாய் என் தங்கமே அந்த மாற்றத்தை நான் தருவேன் என்று நம்பிக்கையில் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயம் உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும் வாழும் நாட்களில் மகிழ்ச்சியுமான அமைதியை மட்டும் தேடிக்கொண்டே இரு நிம்மதி தொலைத்துவிட்டேன் மகிழ்ச்சியைத் தொலைத்துவிட்டேன் என்று நீ உன்னை அங்கு இழந்து கொண்டே இருக்காதே உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடமும் உன்னை அங்கு உற்சாகப்படுத்தும் நபர்களிடம் மட்டுமே உனக்கான வாழ்க்கையில் மிகப்பெரும் வெற்றியை தருவதற்கான ஒரு ஊக்கத்தை சொல்லி கொண்டே இரு அதையெல்லாம் விட்டு உன்னை குறைகளை பற்றி மட்டுமே சொல்லி கொண்டிருக்கிறார்கள் உன்னை நிராகரித்து மட்டுமே சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களிடம் நீ ஏன் உன் குறை சொல்லி கொண்டு இருக்கிறார் என் தங்கமே அவர்கள் ஆறுதல் சொல்வது போல் சொல்லிவிட்டேன் உனக்கான வெற்றியே உனக்கு அங்கு தருவதற்கு அங்கு சூழ்நிலையை எதிர்பார்த்து நீ காத்துக்கொண்டு இருப்பதற்கு முன்பதாகவே அவர் உன் வெற்றியை எப்படி தடுக்கலாம் என்றுதான் யோசிப்பார் அதனால் நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு வாழும் விஷயத்தில் வாழும் நாட்களில் உனக்கு தேவையானதை முதலில் புரிந்து கொள் வாழ்தலில் தான் உன் வாழ்க்கையை இருந்து கொண்டு இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது உன் திறமையான நல்ல குணத்தை மட்டுமே நீ செயல்படுத்திக் கொண்டே இரு வெற்றி உனக்காக காத்திருக்கும் பொழுது நீ எதை நோக்கியும் அங்கே கவலைப்பட வேண்டாம் யார் யாருக்காகவோ சிந்தித்து சிந்தித்து உன் வாழ்க்கையின் முடிவை நீ தொலைத்து இருக்காது சந்தோஷப்படுத்த நினைப்பதற்குத்தான் இந்தவர் தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என் தங்கமே உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமான நாட்களையும் நான் தேடி தேடி தந்து கொண்டிருக்கும் பொழுது எதை எழுந்துவிட்டேன் என்று நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் உனக்காக படைக்கப்பட்ட எதுவுமே உன்னை மீறி செல்வதில்லை என்று தெரியும் அல்லவா அது மட்டுமல்ல இந்த வாராகி உனக்காக வைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் திருப்பத்தை மட்டுமல்ல அனுபவத்தையும் நான் தந்து கொண்டு இருக்கின்றேன் ஒவ்வொருடைய திறமையும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தை செய்வதில் தான் அமைந்து இருக்கின்றது அதனால் தொலைவில் தேடல்களை மட்டுமே நீ தெளிவாகிக்கொள் உன் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதில் உறுதியாக்கிக் கொள் நீ உனக்கான விஷயத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த வராகி சதா நேரமும் வழிபட்டு தொடர்ந்து கொண்டே இரு சிரித்து கொண்டே உன் வாழ்க்கையை கடந்துவிட வேண்டும் என்ற ஆசையை தவிர எனக்கு வேறு என்ன அம்மா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதில் நீ நிம்மதியான வாழ்க்கையை தேடிக் கொண்டு அந்த நிம்மதியான வாழ்க்கையை தருவதற்குத்தானே இந்த வாரா தாய் நான் வந்து இருக்கின்றேன் என் தங்கமே என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் மனம் என்ற ஒன்றை மட்டும் நீ வீழ்த்து விடாமல் அங்கு நம்பிக்கையோடு செயல்படு நீ தெளிவாக இருக்கும் வரையில் உனக்கான வெற்றியை தடுப்பதற்கு நான் இருக்கும் நீ எதை பார்த்தும் இதற்காகவும் மனம் கலங்கி விடாதே நம்பிக்கையோடு உன் கடமையும் பொறுப்பையும் செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கையில் உன்னை விட நீ உயர்த்தவர்கள் யார் இருக்க முடியும் அப்படி இருக்கும்போது உன் பிரச்சனைகளை பற்றி மற்றவர்களுக்கு வைத்தும் புரிய வைத்தும் ஒரு பயனும் கிடையாது ஒரு பலனும் கிடையாது என் பிள்ளையே நான் சொல்வதை கவனமாக கேள் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ அங்கு எப்படி துடிப்பாக இருக்கின்றாயோ அதற்போல உனக்கு என்ன வேண்டும் என்பது மற்றவர்களும் தெளிவாக இருப்பார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது கூடாது நமக்கு தேவையானதை எப்பொழுதுமே நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் உனக்கு உதவியே நான் தருவது வந்திருக்கும் பொழுது நீ எப்பொழுது என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு என் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று யாராலும் அங்கு கணிக்க முடியாது அல்லவா ஒரு நீண்ட கால வாழ்க்கை சிறந்ததாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு சிறந்த வாழ்க்கை இங்கு நீண்டு நிற்கக்கூடியதாக இருக்கின்ற அளவிற்குத்தான் இந்த வராகி தாயானவள் நான் உனக்கு கொடுக்க வந்து இருக்கின்றேன் மனதில் எத்தனை சோகங்கள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளை வாழ வைக்கக்கூடிய முழு பொறுப்பையும் இந்த தாய் ஏற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் அழாதே என் தங்கமே உன்னால் நிச்சயம் முடியும் இங்கு விழுத்து விடுகின்ற அளவுக்கு விதிகள் எழுதப்பட்டிருக்கின்றதோ என்று யோசிக்காதே அதையும் தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இந்த வராகி தாய் வந்திருக்கின்றேன் இங்கு எனக்கு எப்பொழுதுமே எனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் என் தாயானவள் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாக இரு எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை கள்ளம் கபடம் இல்லாத இயல்பான பேச்சு உன் வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்கிறது என் தங்கமே உன் வாழ்க்கையை வளம்பரச் செய்வதற்கு நான் இருந்திருக்கும் பொழுது நீ எதை தேடியும் எங்கேயுமே அலைய வேண்டிய அவசியமே இல்லை நான் உன்னோடு உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் நீ நினைத்தது நடக்கும் ஓவராஹி ராஹிதாயே போற்றி